ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கைமுறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு உலக்கு அரிசி, உளுந்து வந்து அரைச்ச மாவு வந்து முக்கால் உலக்கு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தேங்காய் பால். இதை அரைக்கும் போது தேங்காய் பால் ஊற்றிடலாம். நல்லா வழுவழுன்னு நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு கடைசியாக உளுந்த மாவு சேர்த்து கொஞ்சம் நெய் கொஞ்சம் காய்ச்சிட்டு அதில் ஊற்றணும். இந்த மாதிரி கையில் வந்து ஒரு ஒரு மூடியை வச்சுக்கிட்டு கையில் வந்து மாவு எடுத்து எண்ணெய் தொட்டுக்கிட்டு சுற்றி முறுக்கு வந்து நம்ம வந்து சு நம்ம சுத்த சுத்த இந்த பழக்கம் வந்துடும் நமக்கு. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.